இந்து பாரத் சேனா இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எழுச்சி விழா பொதுக்கூட்டம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இந்து பாரத் சேனா இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எழுச்சி விழா பொதுக்கூட்டம் ஆலங்காடு பகுதியில் மாவட்ட தலைவர் தம்பு, செயல் தலைவர் பாலு தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் குமார், மாவட்ட துணை செயலாளர் மூர்த்தி, மாநகர் மாவட்ட தலைவர் ஜெயமணி ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். இந்து மக்கள் கட்சி அகில பாரத அனுமன் சேனா நிறுவன தலைவர் ஸ்ரீதர், உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு சிவயோகி அனுகுலநாத ராஜசேகர் சுவாமிகள், ஹிந்து பாரத் சேனா நிறுவன தலைவர் வீரா ராஜா, மாநில இளைஞரணி செயலாளர் பிரான்ஸ் ரவி, திரைப்பட இயக்குனர் ஆகாஷ் சுதாகர், பாரத மாதா இந்து மக்கள் இயக்கம் சாய்குமார், இந்து அதிரடிப்படை நிறுவன தலைவர் ராஜகுரு, மாநில மகளிர் அணி தலைவி சரஸ்வதி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிலைகள் அனைத்தும் சமலாபுரம் பகுதியில் கரைக்கப்பட்டன.